நம்மளோட மனநிலை 3 மனநிலையில் இருக்கும். எந்த மனநிலையில் இருந்தால் நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு சிறப்பாக வச்சுருந்தீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். முதல் விதமான மோட் என்னென்னா ரியாக்டிவ் மோட் அப்படின்னு சொல்லலாம். ரியாக்டிவ்னா எதிர்வினை ஆற்றுறது, உடனே கத்துறது. ரெண்டாவது concept happiness outside mode அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியில் சிரிச்சுக்கிட்டு உள்ளே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. வெளியில் ஸ்மைல் பண்ணிவிட்டு ஐயோ இந்த மாதிரி செஞ்சுட்டானே, இவனுக்கு அறிவு இருக்கா, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையே, இவனை நம்பி வேலையை கொடுத்தோமே அப்படின்னு உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது. வெளியில் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது. தெரியாமல் போட்டியடா, அப்படியா, சரி. உங்கள் மனசுக்குள்ளேயே வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன உளைச்சல், டார்ச்சரை அப்படியே வச்சுக்கிட்டு செத்து சுண்ணாம்பாகிறது. இந்த ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா மைண்டு பஸ்ட் ஆகிடும், மன உளைச்சல் ஆகிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ரிசல்ட் உங்களுக்கு 100% வராது. பொருளாதாரம் உங்களை நோக்கி வராது. அன்பானவர்களை நீங்கள் ஈர்க்கவே மாட்டீங்க. நம்மளை சுற்றி ஏமாத்துறவங்க தான் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருப்பான். இதுதான் உண்மை. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்க போகிறோம். இது ஒரு சூப்பரான வீடியோங்க. இந்த ஒரு வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தில் நம்ம தேவைகளை நிறைவேற்றி ரொம்ப சூப்பராக இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் ஒரு செயல்முறை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியலன்னு சொன்னீங்கன்னா என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. அற்புதமாக செயல்படுத்தலாம். அதாவது எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, வாழ்க்கையில் எனக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குது, எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு தான் இந்த உறவு முறையில் இந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, எனக்கு பணம் வரமாட்டேங்குது, எனக்கு இந்த பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு, மற்றவங்களாம் நல்லா தானே இருக்கிறான், ஏன் நம்மளால் வீடு வாங்க முடியல, ஏன் நம்மளால் கார் வாங்க முடியல, என் பொண்ணு கல்யாணத்தை சிறப்பாக பண்ண முடியல, கல்யாணம் வச்சுருக்கேன் பணம் இல்லை அப்படின்னு சொல்லி 1008 சூழ்நிலைகளை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டுருக்கீங்க. இது எல்லாருக்குமே இருக்கும், ஓகேங்களா? நம்ம எந்த மாதிரி மனநிலையில் வச்சுருக்கோமோ அந்த மாதிரி நீங்கள் சிறப்பாக வச்சுருந்தீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னாங்க, ஜென்ரலாக நம்மளோட மனநிலை 3 மனநிலையில் இருக்கும். எந்த மனநிலையில் இருந்தால் நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தி பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட்டில் கமெண்டில் சொல்லுங்கள். அற்புதமாக வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். எது வேணால் பிரச்சனை நடக்கும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே, ஒரு மாமியார் மருமகளுக்குள்ளே, ஒரு பிஸ்னஸ் செய்கிற இடத்துல, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஒரு வேலை செய்கிற இடத்துல, ஏதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கீழே வேலை செய்கிறவங்க ஒரு பொருளை போட்டு உடச்சிட்றாங்க, இல்லை ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்றாங்க, நம்ம மனசை பாதிக்குது. உடனே நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது? 3 விதமான மோடில் இருக்கும்னு சொன்னேன். முதல் விதமான மோடு என்னென்னா ரியாக்டிவ் மோட் அப்படின்னு சொல்லலாம். ரியாக்டிவ்னா எதிர்வினை ஆற்றுறது, உடனே கத்துறது. நீ எல்லாம் என்ன வேலை தெரிஞ்சுக்கிட்டு வந்த, நீ சாப்பிட்றியா, சோறு சாப்பிட்றியா, வேறு எதுவும் சாப்பிட்றியா, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் வேலை செய்கிற, என்ன தான் செய்ய போகிற, குடும்பத்தெல்லாம் எப்படி காப்பாற்ற போகிற, என்னென்னமோ பேசுகிறது, என்ன படிச்சிருக்க, என்னென்னமோ பேசுகிறது. ரியாக்டிவ் மோடில் எக்ஸிக்யூட் பண்ணுறது. ஸோ இந்த மோடில் எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா 100 பேரில் 60 பேர் இந்த மோடில் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த மோடில் இருந்தால் என்ன மைனஸுங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த மோடில் இருந்தீங்கன்னா நமக்கு உடல் நலம் ரொம்ப பாதிக்கும். ஏன்னா உடனே நம்ம ஒரு வருத்தத்தை, வேதனையை உடனே நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு அந்த நபர் மேலே ஒரு வருத்தம், வேதனை, ஒரு துக்கம், ஒரு மன உளைச்சல் அப்படின்னு நிறையா வச்சுருக்கிறீங்க. சூழ்நிலை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பொருத்தி பாருங்கள், 100% பொருந்தும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்டில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கும். அதை விட முக்கியமாக ஒன்று நடக்கும். நீங்கள் செஞ்சிட்ருக்கிற வேலை, இதுக்கப்புறம் செய்ய போகிற வேலை, அதோட அவுட்புட் சரியாக இருக்காது. அந்த நேரத்தில் நீங்கள் சமைச்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. அந்த நேரத்தில் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அதில் ரிசல்ட் கரெக்டாக வராது. ஒரு ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன்னா அதில் அவுட்புட் உங்களுக்கு கரெக்டாக வராது. ஒரு இடத்துலேருந்து பணம் வரணும்னு நினச்சிருப்பீங்க, நடக்காது. ஸோ ஓவராலாக உங்களோட அவுட்புட் ஒன்றுமே இருக்காது. இருக்கும், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இருக்காது. ரெண்டாவது concept, happiness outside mode அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியில் சிரிச்சுக்கிட்டு உள்ளே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. வெளியில் ஸ்மைல் பண்ணிவிட்டு ஐயோ இந்த மாதிரி செஞ்சுட்டானே, இவனுக்கு அறிவு இருக்கா, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையே, இவனை நம்பி வேலையை கொடுத்தோமே அப்படின்னு உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது. வெளியில் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது. தெரியாமல் போட்டியடா, அப்படியா, சரி, உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது. ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் இந்த மோடில் என்ன ஆகும்னா, இன்னும் உங்கள் மனசில் அந்த வருத்தங்கள், வேதனைகள், ரியாக்ஷன் மோட்லேயாவது அந்த நேரத்தில் கோபத்தை வெளிப்படுத்திடுறான், இருந்தாலும் வருத்தத்தை வச்சுருக்கிறான். ஆனால் இந்த மோடில் உள்ளேயே வச்சுக்கிறது, உங்கள் மனசுக்குள்ளேயே வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன உளைச்சல், டார்ச்சரை அப்படியே வச்சுக்கிட்டு செத்து சுண்ணாம்பாகிறது. இந்த ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா மைண்டு பஸ்ட் ஆகிடும், மன உளைச்சல் ஆகிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ரிசல்ட் உங்களுக்கு 100% வராது. பொருளாதாரம் உங்களை நோக்கி வராது. அன்பானவர்களை நீங்கள் ஈர்க்கவே மாட்டீங்க. நம்மளை சுற்றி ஏமாத்துறவங்க தான் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருப்பான். இதுதான் உண்மை. சரி சார், வேறு என்ன சார் நிலை? மூணாவது நிலை. இந்த நிலை தான் பீஸ் மைண்ட், பீஸ் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. பீஸ் மோடுன்னா அமைதியான மனநிலை, அமைதியான நிலை. இதை ஒன்று சொல்லுவாங்க, கருணை நிலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பீஸ் நிலைன்னா சரி ஆயிடுச்சு, சரி ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிவிட்டு உள்ளே எதுவுமே இருக்கக்கூடாது, மனசுக்குள்ளே எதுவுமே இருக்கக்கூடாது. சரி நடந்துருச்சு, சரி என்ன செய்கிறது, அடுத்தது என்ன செய்யலாம், சரி ஓகே அப்படின்னு சொல்லி பீஸ்ஃபுல்லாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா கருணையோட சரி ஓகே வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ சூழ்நிலையினால செஞ்சிட்டான், நல்லவன் தான், என்னன்னு தெரில இன்றைக்கி இப்படி செஞ்சிட்டான் அப்படின்னு அந்த கருணை மனப்பான்மையோட நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் அந்த கருணையை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா பாசிட்டிவ் வைப் உங்கள் மனசில் ஏறும். இதனால் என்ன சார் அட்வான்டேஜ் அப்படின்னா 3 விதமான அட்வான்டேஜ். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் வைப் ஏறதுனால உங்கள் உடல் நலமாக இருக்கும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, நீங்கள் அதுக்கப்புறம் செய்யக்கூடிய வேலைகளில் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா சூப்பராக சக்ஸஸ் பண்ணிடலாம். ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா லாபம் வந்துடணும். அன்பானவர்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க, ஏமாத்துறவங்க உங்கள் பக்கத்துலேயே வரமாட்டாங்க. இதில் ஒன்று நடக்கும். இப்போ உங்களை ஒரு பொருளை உடைச்சிட்டாங்க, இல்லை ஏதாவது உங்களை திட்டுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த பீஸ் மோடில் இருந்தீங்கன்னா, இந்த கருணை நிலையில் இருந்தீங்கன்னா ஏதோ தெரியல, அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையினால் பேசுகிறாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க தான், என்னன்னு தெரியல. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா கால சூழ்நிலைகளில் கொஞ்ச நாட்களில், கொஞ்சம் சில நாட்களில் அவங்களே மனசு மாறுவாங்க. இந்த சூழ்நிலை 100% நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் ரியாக்ஷன் மோடில் இருக்கணுமா, ஹாப்பினஸ் அவுட் சைட் மோடில் இருக்கணுமா, பீஸ் மோடில் இருக்கணுமான்னு பாருங்கள். 100% பீஸ் மோடில் தான் இருக்கணும். இந்த ஒரு 70-80% மக்கள் ஃபஸ்ட்டு 2 மோடில் இருக்கிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு 2 மோடில் இருக்கிறதுனால தான் நம்ம தேவைகள்லாம் கிடைக்கிற மாதிரி தெரியும். சொல்கிறீங்கல்ல சார், நான் வேலை செஞ்சேன் சார், நம்பி தான் சார் வேலை செஞ்சேன், நல்லா லாபம் வரும்னு தான் சார் செஞ்சேன், கடைசி நேரத்தில் வரல சார், பணம் எங்கே போச்சுன்னே தெரில சார், சம்பாதிக்கிறேன் சார், பணம் என்கிட்ட நிற்க மாட்டேங்குது சார். இது எல்லாமே அந்த 2ல் தான் இருக்குது. பீஸ் மோட்லேயும் ஹாப்பினஸ் அவுட் சைட் மோட்லேயும் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த சூழ்நிலையில் இருப்பாங்க. கொஞ்சம் பீஸ் மோடில் இருந்து பாருங்கள், அதே சம்பளம் தான் வரும், அதே வருமானம் தான் வரும். உங்களோட தேவைகள், உங்களோட சூழ்நிலைகள் ரொம்ப சூப்பராக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எதிரிகளே இருக்க மாட்டாங்க, நல்லவர்கள் மட்டுமே உங்கள் கூட இருப்பாங்க. நீங்கள் ஒரு வேலை செய்யணும்னு நினைப்பீங்க, அதற்குண்டான ஆட்கள், அதற்குண்டான நபர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த இறைத்தன்மை நமக்கு உணர்த்தும். அதை நீங்கள் செஞ்சிடலாம், லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இப்போ புரியுதுங்களா? ஸோ இந்த 3 மோடில் பீஸ் மோடில் இருந்து பழகிக்கிங்க. இந்த பீஸ் மோடுக்கு இன்னொரு பேர் கருணை மோட் அப்படின்னு சொல்லலாம். கருணையாக இருக்கிறது, ஓகேங்களா? பீஸ் மோடில் இருந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவதுங்க, நம்மளாம் என்ன நினச்சிக்கிறோம், வாழ்க்கையில் நமக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நினைக்கிறோம். எல்லாருக்குமே பிரச்சனைகள், சூழ்நிலைகள், வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் அவங்கவுங்களுக்கு ஸ்கேலுக்கு தகுந்த மாதிரி மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் ரிசல்ட் அவுட்புட் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த பீஸ் மோடில் இருங்க. இந்த பீஸ் மோடில் இருந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும். ஏன் நம்மளை திட்டுறவங்க, நம்மளை எதுக்குறவங்க ஒரு காலகட்டத்தில் அவங்களே நம்மளை மதிக்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். புரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு 2 உதாரணம் சொல்கிறேன். இப்போ கணவன் மனைவி உறவுமுறை நிறைய என்ன சொல்கிறாங்க, மனைவிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என் கணவர் சரியில்லை, கல்யாணம் பண்ணும்போது நல்லா தான் இருந்தார், இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்கிறத கேட்டுட்ருக்காரு, அவங்க அக்கா சொல்கிறத கேட்டுட்ருக்காரு, என்கிட்ட அன்பாகவே இல்லை, என்ன நான் சொன்னாலும் என்னை மதிக்கிறதே இல்லை, என்கிட்ட ஷேர் பண்ணுறதே இல்லை, என்ன சம்பளம்னு சொல்கிறதில்ல, ஆனால் ரொம்ப நல்லவர், அவர் கூட தான் நான் வாழணும், என்ன செய்கிறதுனே தெரியல, மாமியாரை நினச்சாலும் எரிச்சலாக இருக்குது, என்னை வாழவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இதில் என்ன ஆகிடுதுன்னா, ஃபஸ்ட்டு மோட் என்ன, ரியாக்ஷன் மோட். ஏதாவது ஒன்று சண்டை போட்டுருக்கீங்க, சமைக்கும் பொழுதோ இல்லை வீட்டில் ஏதாவது கூட்ட சொல்கிறாங்க, ஏதாவது ஒன்று சொல்லும்போது சண்டை போட்டு மூட் அவுட்டாக இருக்கிறது, வருத்தங்கள் வேதனைகளை நிறைய மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறது, இது ரியாக்ஷன் மோட். ரெண்டாவது ஹாப்பினஸ் அவுட் சைட் மோட். வெளியில் ஸ்மைல் பண்ணிக்கிட்டு உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது. அவள் இப்படி பண்ணுறா, அப்படி பண்ணுறா, இவ பண்ணதுனால தான் எனக்கு கவலையாக இருக்குது, இவ இருந்தால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, செத்து போயிடலாமா அப்படின்னு சொல்லி உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது. ஒன்றுமே வேலை கேட்காது, உடனே நோய் வரும், உங்கள் மனசு தூய்மையாகவே இருக்காது, உங்களோட செயல்பாடுகள், உங்களோட எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக தான் இருக்கும்.
இதே பீஸ் மோடில் இருந்து பாருங்கள். அமைதியான மோடில் இருந்துக்கணுன்னா என்ன சொல்லலாம்? கல்யாணம் அவங்க தானே பண்ணி வச்சாங்க, மாமியார் தானே பண்ணி வச்சாங்க, அவங்களுக்கு அப்போல்லாம் நல்லா தானே இருந்தாங்க, என்னன்னு தெரியலையே, இப்போ சூழ்நிலை என்னன்னு தெரியல, எதையோ உணர்த்துறதுக்காக தான் நமக்கு இந்த மாதிரி இருக்காங்க, என்னன்னு தெரியல, சரி ஓகே அவங்க நல்லா இருக்கட்டும், என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பீஸ் மோடில் அமைதியாக இருந்து ஸ்மைல் பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், நம்மளோட மனநிலை நல்லாயிருக்கும். நம்ம மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் வேதனை எதுவுமே இருக்காது. பட் சூழ்நிலைகள் அப்படியே தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, சூழ்நிலைகள்லாம் அப்படியே தான் இருக்கும். மாமியார் அதே வேலையை தான் செஞ்சிட்ருப்பாங்க, உங்கள் கணவரோட அக்கா அதே வேலையை தான் செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் நீங்கள் பீஸ் மோடில் இருங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்ச நாட்கள், கொஞ்சம் மாதங்கள் அவங்க மாறிடுவாங்க. இங்கே தான் நீங்கள் செயல்படுத்துறதில்ல. ஒன்றா ரியாக்ஷன் மோடில் இருக்கிறீங்க, இல்லை வயிறு எரிஞ்சு சாகிறீங்க. மூணாவது மோடில் இருந்தீங்கன்னா அவங்களே கால சூழ்நிலைகள் காரணமாக அவங்களே மாறிடுவாங்க. ஸோ தயவு செய்து இந்த மோடில் இருந்து பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கடன் வாங்கிட்டீங்க. கடன் எதுக்காக வாங்குகிறோம்? ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், ஒரு கல்யாண வேலையாக இருக்குது, ஒரு வண்டி வாங்குகிறோம், ஏதோ ஒரு வீடு கட்டுறோம், ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம கடன் வாங்கிட்டோம். இந்த கடனை வாங்கி சரி ஒரு 10 ரூபா சம்பாரித்து அந்த கடனை கட்டிடலாம் அப்படின்னு தான் நம்ம கடன் வாங்குகிறோம். ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் அந்த கடனை கட்ட முடியல. திடீர்னு வேலையில் ஏதாவது ஒரு இது ஏதாவது நானும் ஒன்று உங்கள் மனசு என்ன சொல்லுதுன்னா, எந்த மோடில் இருக்கிறீங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு மோடில் இருக்கிறீங்களா, ரெண்டாவது மோடில் இருக்கீங்களான்னு பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு மோடில் ரெண்டாவது மோடில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் டார்ச்சர் பண்ணுறான் சார், அவன் ஃபோன் பண்ணுறான் சார், என்ன செய்கிறதுனே தெரில, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க சார், அவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில, ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், ஒன்றுமே புரியல சார், என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல. பல வருத்தங்கள், பல வேதனைகள், பல துக்கங்களை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அவனுக்கு எந்த ரிசல்ட்டுமே வராது, கடனையே கட்ட முடியாது, இந்த ஜென்மத்தில் கட்ட முடியாது, இதுதான் நிலமை. நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் மாற்றி யோசனை பண்ணுங்கள். பீஸ் மோடுக்கு வாங்க, கருணை மோடுக்கு வாங்க. வந்துட்டு சரி ஓகே, நம்ம தான் கடன் வாங்கணும், நம்ம தான் கட்டணும், நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், என்னமோ நம்ம வேலையில் சில குறைபாடுகள்னால நம்மளால் செய்ய முடியல, சரி நம்ம என்ன செய்யணும்? அந்த கடன் வாங்குற ஒரு ஞாபகம் வந்தால் அவர் ரொம்ப நல்லவர் தான், அவர் தான், அவர் கடன் கொடுத்ததுனால தான் இந்த தொழிலையே செய்ய முடியுது, இந்த வேலையே என்னால் செஞ்ச முடியுது, என்னன்னு தெரியல, இன்றைக்கி என் சூழ்நிலை இப்படி இருக்குது, அவர் ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் மாற்றி யோசனை பண்ணுங்கள். அந்த மோடில் இருந்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப் நம்ம மனசில் இன்க்ரீஸ் ஆகிட்டு நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும். அதற்குண்டான சொல்யூஷன், ரிசல்ட், அந்த பணம் கொடுக்கறதுக்கு என்ன சூழல் அப்படிங்கிறது உங்களை சுற்றி அதற்குண்டான நபர்கள் உங்களை நோக்கி வருவாங்க. வந்தீங்கன்னா அந்த கடனை நீங்கள் அடைச்சிடலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு காமெடியாக இருக்கலாம், பட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும்.
இந்த கடன் வாங்குறது, ரிலேஷன்ஷிப்பில் ஒரு இஷ்யூ ஆகிடுறது, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறது, என்ன செய்கிறதுன்னு தெரியாது, முன்னால் போகிறதானும் தெரியாது, பின்னால் போகிறதானும் தெரியாது. ஆனால் என் கணவரோட தான் சார் வாழணும், என் மனைவியோடு தான் வாழணும், என்ன தான் சார் செய்கிறது அப்படின்னு நிறைய குழப்பத்துலலாம் இருக்கீங்கள்ல. காரணம் என்னன்னு யோசனை பண்ணி பாருங்கள். அந்த ரெண்டு மோடில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ரியாக்ஷன் மோடில் இருந்திருப்பீங்க, ஹாப்பினஸ் அவுட் சைட் மோடில் இருந்திருப்பீங்க. அதனால தான் அந்த சூழ்நிலையே நடந்திருக்கும். கொஞ்சம் இந்த பீஸ் மோடில் இருந்து பாருங்கள். பார்த்துருந்தீங்கன்னா இந்த சூழ்நிலையே வந்திருக்காது. அட்லீஸ்ட் இன்னைக்காவது இருக்க பாருங்கள், இருக்க பாருங்கள். அந்த மாற்றம், அதற்குண்டான சொல்யூஷன் 100% நமக்கு வரும். இதுதாங்க உண்மை. ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. நீங்கள் எந்த மோடில் இருக்கேன், எப்படி செயல்படுத்துறீங்கிறத கேளுங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். இன்கேஸ் ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.